இந்த thai amavasai ஏன் அவ்வளவு விசேஷம்?
தை மாதத்தில் நமக்கு வந்து இந்த நம்முடைய மாசுகளை எல்லாம் போக்கி, எள்ளுக்கு அவ்வளவு சக்திங்க, நம்முடைய பாபங்களை போக்கக்கூடியது.
ம்.
நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்கள் பெயரை கூறி ஆஹ் ஒவ்வொரு வழக்கம் இருக்கு, ஒரு சூத்திரங்கள்னு இருக்கு.
ம். இப்ப அப்படி போறோம் அப்படின்னா என்னென்ன எடுத்துன்னு போகணும்?
பெரிய பழைய நடிகர் காலமாயிட்டா, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் வேணும்னா பண்ணலாம்.
ஆ, ஆ. ஆ.
இல்லை ஒரு நாய் வளர்க்குறாங்க, நாய் இறந்திருக்கு, இல்லை ஒரு பசு இறந்திருக்கு, எள்ளு எள்ளை வச்சுண்டு இந்த வழியா விடணுங்க,
ஆ. ம். இப்ப நம்ம கொண்டு போய் வைக்கிறோம். காக்கா வந்து எதையோ ஒண்ணு எடுத்துன்னு போயிட்டுன்னா நமக்கு வந்து உடனே ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கும்.
காக்கா வரல அன்னைக்கு தேதிக்கு காணோம், என்ன பண்றது?
கொஞ்சோண்டு தண்ணீரை வை.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே அதுல நிறைய புண்ணிய காலங்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும், நிறைய வழிபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதுல முக்கியமான ஒண்ணுதான் thai amavasai. தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னென்ன, அண்ணன் அன்றைய தினத்துல நாம என்னென்ன செய்யணும் அப்படின்னு பல விஷயங்களை நாம இன்னைக்கு வந்து sivacharyar ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
தை அமாவாசைனாலே எல்லாருமே வந்து மற்ற அமாவாசையில எல்லாம் கூட நீங்க வந்து பெருசா அது தெரியாம கூட இருந்துருவாங்க. ஆனா thai amavasai வரப்போகுதுனாலே ஒரு மாதிரி அலர்ட் ஆயிடுவாங்க. அதுவும் இந்த வருடத்துல முதல்லயே வந்துருது இல்லையா?
ஆமா, பதினெட்டாம் தேதிங்க, பதினெட்டு ஜனவரி முடிச்சு ஓட்டு ஓட்டி ஞாயிற்றுக்கிழமை.
ஆஹ் பதினெட்டுனா இந்த பொங்கல் லீவுகளை தொடர்ந்தே வந்துருது. ஞாயிற்றுக்கிழமை வேற வருது.
ஆமா ஆமா ஆமா
ஆஹ் பரவாயில்ல பரவாயில்ல, ஓரளவுக்கு வசதி.
ஆமா.
இந்த thai amavasai ஏன் அவ்வளவு விசேஷம்?
பொதுவா அமாவாசையை பார்த்திருக்கோம், சூரியன் சந்திரன் இணையக்கூடிய ஒரு நாள், ரொம்ப முக்கியமான நாட்களாக. ஏன்னா நம்மளுடைய சாஸ்திரங்கள் ஒவ்வொரு நாட்களையும் கணக்கு பண்ணியிருக்கு, ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு மணி துளியையும் கணக்கு பண்ணி சொல்லி சொல்லியிருக்கிறதுனால அமாவாசை தினம் வந்து பொதுவா உபாசனைக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ம்.
அதை தாண்டி நம்மளுடைய முன்னோர்களை திருப்தி செய்யக்கூடிய நாள்.
ம்.
அதனால நம்ம மூணு அமாவாசை ரொம்ப பிரசித்தமா இருக்கும். ஆடி அமாவாசைய, thai amavasai, மகாலய அமாவாசை.
ம்.
எல்லா அமாவாசையுமே முக்கியம்.
ம்.
பன்னிரெண்டு மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசை முக்கியம்.
ம்.
தை மாதம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பொங்கல் பொழுது. இந்த தை மாதத்தில் நமக்கு வந்து இந்த நம்முடைய மாசுகளை எல்லாம் போக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷா என்ட்ராரும்.
ஆமா, போகி எல்லாம்.
அந்த போகி அன்னைக்கு எல்லா மாசுகளையும் நாம் போக்க பெற்று இந்த பொங்கல் அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியா மங்களம் பொங்குங்க.
ம்.
வெறும் பொங்கல்ன்றது ஸ்வீட் மட்டும் இல்லைங்க, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், அந்த ஒரு பலம் பலத்துடன் நாம் ஒரு ஆரம்பிக்கிறோம் அந்த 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 நாளை.
ம்.
அப்போ ஆரம்பிக்கும் பொழுது அப்ப நமக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன ஆகுது, நமக்கு ஒரு பலம் தரக்கூடியது. ஏன்னா அப்ப நமக்கு மனதும் தூய்மையாக இருக்கிறது, நம்முடைய வாக்கும் தூய்மையாக இருக்கிறது, நம்முடைய செயல்பாடுகளும் தூய்மையாக நம்ம ஆரம்பித்து விடுவதனால் அப்ப அந்த பித்ருக்களை திருப்தி செய்யும் பொழுது அவர்கள் அவங்களுக்கு என்ன தேவைங்க?
ம். ம்.
நம்மளுடைய பேரண்ட்ஸ் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? பெற்றோர்கள் பணமா, காசா, நம்ம எதாவது வாங்கி கொடுக்கணும்னா ஒண்ணுமே இல்லை.
ம். ம்.
நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய ஒழுக்கம்.
ஓகே.
ஓ!
இந்த ரெண்டாவது சூரியனை வழிபட்டு, இந்த சூரியன் சந்திரன் தான் நம்ம பார்த்தோம் இந்த அமாவாசைன்னும் போது சூரியனை வழிபடக்கூடிய முக்கியமான அந்த உத்தராயணம்னு அந்த சூரியன் வடக்கு நோக்கி சென்று, ஆடியும் பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி தட்சிணாயனம்னு தெற்கு போகும்பொழுது ஆடி அமாவாசை முக்கியமா இருக்கு.
ம். நகரக்கூடியது. ஆமா, ஆமா. ம். ஆமா.
மகாலய அமாவாசை பித்ருக்களை திருப்திப்படுத்துறதுனால அது ஒரு அது ஒரு காலம்.
ஓகே.
பித்ருக்கள்னா வரா எப்படி தட்சிணாயனத்துல தெற்கு நோக்கி உடனே அந்த அமாவாசை தட்சிணாயனம் அந்த ஆடி அமாவாசை நம்ம கொண்டாடுறோமோ, வடக்கு நோக்கி சூரியன் மாறக்கூடிய அந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைன்றதுனால இது மிகச்சிறப்பாக போற்றப்படுகிறது.
ம். ம், ம். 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 இந்த அமாவாசை அன்றைய தினம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யணும்?
நித்தியம் செய்யக்கூடிய சந்தியாவந்தனாதிகளோ என்ன கர்ம அனுஷ்டானங்களோ அதை செய்துவிட வேண்டும்.
ம்.
சிவ பூஜை செய்பவர்களோ இது போன்று விசேஷமாக பூஜை செய்பவர்கள் என்னன்னா இந்த tharpanam செய்துவிட்டு பிறகு பூஜை செய்ய வேண்டும்.
ஓ! சரி. ஆ, ஆ.
பொதுவாக tharpanam செய்யும் போது நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்ளக்கூடாது.
ஓகே. ம், ம், ம்.
இங்க சமய சின்னங்கள் விபூதி மாதிரி தரிச்சுக்கலாம். இல்லை அவங்க சமய சின்னங்கள் என்ன வழக்கமோ சில பேர் அதுவும் தரிச்சிக்க மாட்டா, சில பேர் விபூதி, இப்ப நம்ம எல்லாம் விபூதி தரிச்சுப்போம், அது மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ம், ம்.
குங்குமம் பொதுவாக வைத்துக் கொள்வது அந்த சிகப்பா இதுல வச்சுக்க மாட்டா, அது ஒரு இது.
ம், ம்.
எள்ளுக்கு வந்து திலாஃப் பாபாகரான்னு எள்ளுக்கு அவ்வளவு சக்திங்க, நம்முடைய பாப்பங்களை போக்கக்கூடியது.
ஓகே. ம்.
அந்த பித்ருக்களுடைய சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு திரவியமாக எல்லாமே பொருள் தான்.
ம்.
ஆனா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வீரியம் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அந்த எள்ளுக்கு அவ்வளவு சக்தி.
ஓகே.
அப்ப அதை வைத்து நாம் அந்த tharpanam நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்கள் பெயரை கூறி ஆஹ் ஒவ்வொரு வழக்கம் இருக்கு, ஒரு சூத்திரங்கள்னு இருக்குங்க.
ம்.
அந்த சூத்திரம் போதாயன சூத்திரம்னு இருக்கு, ஆபஸ்தம்ப சூத்திரம்.
ம்.
அந்த சூத்திரப்படி சூத்திரம்னா அந்த ஃபார்முலாஸுங்க, இது இது இப்படி இப்படி செய்யணும்.
ஓகே.
அனைவரும் அவரவர் என்ன வழக்கம் இருக்கோ அங்க இருக்கக்கூடிய அங்க அவங்களுடைய குருமார்கள் என்ன சொல்றாரோ அதன்படி நாம், நான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பாருங்க, நமக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு என்னன்னு கூட தெரியல, எள்ளும் அந்த எள்ளை எடுத்துக்க வேண்டியது, தண்ணீரை வச்சுக்க வேண்டியது.
ம். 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 தெரியாது. ம். ஆ. ஆ.
இப்படி தண்ணீர் அவங்க அவங்க அப்பா அப்பா இல்லாத பொழுதுதான் நம்ம tharpanam ஆரம்பிக்க முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆஹ் அப்பா இல்ல காலமான பிறகு ஆனால் தான் செய்ய முடியும்.
ம்.
அவர்கள் தன்னுடைய தந்தையார் பெயரை சொல்லி தாத்தா, அவ கொள்ளு தாத்தா, அது மாதிரி தாயார் இருந்தாருன்னா தாயார் தாயார் இருந்தாருன்னா ஆஹ் பாட்டி, கொள்ளு பாட்டி, அதுக்கு மேல பாட்டி, எள்ளு பாட்டின்னு சொல்லுவாள் அவ, அது மாதிரி இது மாதிரி இது தாயார் இல்லைன்னா தாயார் பேரை சொல்லி பாட்டி, கொள்ளு பாட்டி, அந்த பரம்பரை.
ம். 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 ஆமா. ஆ. ஓ!
அம்மா அம்மா சைட்ல அம்மாவுடைய அப்பா, அவ அப்பா, அவ அப்பா, அது மாதிரி அந்த இந்த அம்மா, அம்மாவுடைய அம்மா, இது மாதிரி இது நம்முடைய குரு, நம்முடைய குருவுடைய பத்னி, நம்முடைய ஆச்சாரியன் மந்திரத்தை உபதேசம் பண்ணிருக்கார் அவ ஆச்சாரியன், நம்ம அது மாதிரி ஆச்சாரியன், ஆச்சாரிய பத்னி, நம்முடைய நண்பர், நம்முடைய நண்பர் இருப்பார், இருந்து இருந்து இருந்திருப்பார், திடீர்னு காலமா இருக்கலாம், அவர் அவருடைய பத்னி.
ம். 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 ஓ! ம். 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 ஆமா. ஆ. ஆமா. ஆ, ஆ. ஓ!
அது மாதிரி நம்முடைய பந்துக்கள், பந்துக்கள், அவருடைய பத்னி, அது மாதிரி அதை தாண்டி அனைவருக்காகவும்.
ம், ம், ம்.
இதெல்லாமே நீங்க மந்திரங்கள் தெரிஞ்சா மந்திரத்தை சொல்லி செய்யறது ஒண்ணு.
ம்.
இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியறது இல்ல, அவ்வளவுதான்.
ஆ, புரியுது, புரியுது.
அதை நினைச்சு நான் அவ- அவர்களை நினைத்து அவர்களை பெயரை கூறிக்கொண்டோ அவர்களை நினைத்து கொண்டோ எல்லையும் தண்ணீரையும் விட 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 அதை ஒரு கீழே தட்டு மாதிரி வச்சுக்கோங்க, இல்லைன்னா தரையா இருக்கட்டும்.
ஆ.
அந்த எள்ளு மட்டும் திரும்பி முளைக்க கூடாது.
சரி. ஓகே, ஓகே.
அந்த பூமியில விழுந்துட்டா அது முளைக்காது.
ம்.
அது அதுதான்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
கடல் மாதிரி இருந்தா கூட கடல்ல போயிட்டு நல்ல ஜலம் எடுத்துன்னு போயிடணும்.
ஓ!
இந்த உப்பு ஜலத்திலேயே பண்ணக்கூடாது tharpanam.
ஓ! சரி, சரி.
நல்ல ஜலத்துல ஜலம் எடுத்துட்டு அப்படியே பண்ணிடலாம்.
ஆ. தண்ணி எடுத்துன்னு தான் போணும்.
ஆஹ் தண்ணீர் அங்கே ஏதாவது நல்ல ஜலம் இருந்தா நல்ல ஜலம்.
கடற்கரையில போய் பண்றது எடுத்து வழக்கம் இல்ல.
பொதுவாக உப்பு ஜலத்துல பண்றது வழக்கம் இல்லைங்க.
Okay, okay. ஆ, ஆ.
சில இடங்கள்ல அங்க தேசாச்சாரம் பண்றாளான்னு தெரியல, உப்பு ஜலத்துல பண்றது வழக்கம் இல்லை.
ஆ. பழக்கம் இல்ல.
அங்கேயே இருக்குமே, அங்கேயே சுத்தமான ஜலம் அங்க பக்கத்துல ஏதாவது இருக்கு இது இருந்தா எடுத்து போகலாம்.
ம்.
நதிகள்ல பேஷா பண்ணலாம்.
ஆ.
கடல்ல பண்றது விசேஷம் தான். ஏன்னா எல்லா நதிகளும் சங்கமிக்கக்கூடிய இடமாச்சு.
ஆமா, ஆமா.
கடல்ல பண்ணலாம், நதிகள்ல பண்ணலாம், ஆஹ் பொதுவான இடங்கள்லயும் பண்ணலாம்.
ஆ. ம்.
ஆலயங்கள்ல உள்ள பண்ண மாட்டா, வெளியில தனியா ஏதாவது இடம் இருந்தா பண்ணுவோம்.
ஆ. ஓகே.
ஆலயங்க உள்ளுக்குள்ள பண்ண மாட்டோம்.
ம், ம்.
என்ன வழக்கமோ பண்ணலாம்,
இப்போ பொதுவான இடத்துல இந்த மாதிரியான தர்ப்பணங்கள்லாம் எல்லாருக்குமே வந்து நெறைய இப்போ இப்போ மெரினா பீச்ல கூட நடக்கும்.
செய்யறாங்க.
ஆ அந்த மாரி ஒரு நெறைய பேர உட்கார வச்சு ஒரே சமயத்துல வந்து என்ன பண்றாங்க.
நான் பண்ணலாம் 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 பண்ணலாம்.
அந்த மாரி பண்ணலாம் இல்லையா?
ஏன்னா அவ்வளோ பேர் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுமே, அவங்க அவங்க அவங்களுடைய இதை நினைச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே. இப்ப அப்படி போறோம் அப்படின்னா, என்னென்ன எடுத்துன்னு போணும்?
ஆஹ் எள்ளு கொண்டு போனோம், அப்புறம் தர்ப கொண்டு போனோம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், வேணும்னா நீங்க அரிசி, பைத்தம்பருப்பு, வாழைக்காய், ஆஹ் ஒரு தட்சணை.
சரி. ஓகே. ஆ. ஆ, ஆ.
இது வந்து அந்த யாரு அங்க நமக்கு செய்து வைக்கிறாரோ அந்த வாத்தியாருக்கு நம்ம கொடுத்துடணும் பூர்த்தியானவுடன்.
ம். ஓகே.
இந்த அரிசி இதெல்லாம் ஆமரூபம்னு ஏற்கனவே பார்த்தோம்.
ஆ. ஆ.
இந்த நம்ம ஒரு ஸ்ரார்த்தம், ஒரு அதாவது பொதுவாகவே இந்த மாதிரி புண்ணிய காலங்கள்லாம் ஸ்ரார்த்தமா பண்ண சொல்லி விதி இருக்கு.
ம்.
அது மாதிரி எல்லாராலையும் முடியாது. அப்ப ஆமரூபம்னா சமைக்காததுக்கு ஆமரூபம்னு பேர்.
ஓ! ஓ! ஓ!
ஆமரூபம் பேர். இந்த அரிசி, வாழைக்காய், இந்த பைத்தம்பருப்பு எல்லாம் காய்கறிகள் இதெல்லாம் நம்ம அவளுக்கு நம்ம முன்னோர்களாக நினைத்து அவர்களிடம் கொடுக்க, நான் அவர்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்துடலாம்.
ம். ஆ. ஓகே.
நண்பர்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க யாருக்கு தோன்றதோ பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பிடித்த தலைவர் இருக்கார், அவர் காலமாயிட்டார், அவருக்கு பண்ணலாம்.
ம். ம், ம், ம். அதுக்கும்
ஒரு பிடித்த நடிகர் இருக்கார், அவர் நடிகர் காலமாயிட்டார், பெரிய பழைய நடிகர் காலமாயிட்டா, ஆஹ் ஆஹ் இப்ப எம்ஜிஆர் சார் இல்ல, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நான் வேணும்னா பண்ணலாம்.
ஆ, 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 ஆ. ஆ. அப்ப அது பண்ணணும்னா பண்ணலாம். ஆ. ஆ. ஓ! சரி.
ஆஹ் இந்த நான் இந்த ஊரு, நீங்க வெளிநாட்டுல யாரோ ஒரு ஒரு தலைவர் இருந்திருக்கா, உங்களுக்கு அவ காலமாயிட்டா, அப்ப எல்லா இடத்துலயும் கனெக்ட் பண்ணக்கூடியது வந்து தர்ப்பணத்து மூலியமா கிடைக்கிறது.
ம். ஆமா. ம். ஓ! சரி.
பியூட்டிஃபுல் மெத்தட் பாருங்க. நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு, அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு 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 மிருகம் இறந்திருக்கு, ஒரு உங்க வீட்டுல ஒரு ஒரு வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறாங்க, நாய் இறந்திருக்கு, இல்லை ஒரு பசு இறந்திருக்கு, அதை நினைத்து கூட நீங்க tharpanam பண்ணலாம்.
ஆ, ஆ. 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 ம். ம். Okay, okay, ஓகே.
<laughs> அனைவருக்காகவும்.
புரியுது.
ஸோ அது ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த தர்ப்பணம், தர்ப்பணம்ன்றது அந்த மந்திரங்கள் சொல்லி தர்ப்பயாமி தர்ப்பயாமி tharpanam செய்கிறேன்னு நினைக்கலாம்.
ம்.
நான் அவர்கள் நினைத்து தண்ணீரையும் எல்லை எல்லை வச்சுண்டு இந்த வழியா விடணுங்க. இதோ இந்த வழி, இந்த வழியா, இதுதான் பித்ருக்களுக்குரிய வழி.
ஆ, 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 ஆ. புரியுது, புரியுது. Okay, okay, okay.
இது ஏதோ கனெக்டிவிட்டி இருக்கும். இது எல்லாமே என்ன சொல்றேன், விரல்ல இப்ப எல்லாம் சொல்ற சயின்ஸ்ல ஒன்னு ஒண்ணுக்கு ஒரு சக்தி நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கோம்.
ம்.
ஒண்ணுத்துக்கும் இது இப்படி பண்ணணும், இது இப்படி பண்ணணும், இப்படி இப்படி.
ஆ, ஆ, ஆ.
இது வந்து tharpanam மட்டும் இந்த வழியா தண்ணீர். ஒரு சொம்புல ஜலம் எடுத்துக்கோங்க, தண்ணீரை வச்சுக்கிட்டு இந்த எள்ளை போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விடணும்.
இந்த வழியா. ஆ. ம்.
பேரை சொல்லி ஒருத்தருக்கு மூணு தடவை, ரொம்ப எளிமையானது.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஓ.
அவ தந்தையார் பேருனா மூணு தடவை அவங்க தந்தையார் பேரை சொல்லி மூணு தடவை தர்ப்பயாமி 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 பித்ருன் தர்ப்பயாமி பிதாமகான்னா இருக்கு.
ம். ம். ம், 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 ம்.
அந்த பதங்கள் தெரியாதவர்கள் கூட தெரியலன்னு விட்டுட வேண்டாம்.
ம். ஓ! Okay, okay.
தெரியல நான் சொல்றது இதுக்குன்னு பத்ததி எல்லாம் இருக்கு, தர்ப்பண விதிகள்லாம் இருக்கு.
ம், ம், ம்.
அது பண்றவா அப்படி செய்யட்டும்.
ம். ம்.
அனைவருக்குமாக பொதுவாக நான் சொல்கிறேன்.
புரியுது, புரியுது.
பெண்கள் டைரக்டா செய்யாம அவர்களுடைய கணவன்மார்கள் செய்யலாம். பெண்கள் டைரக்டா அதிகாரம் இல்லை.
ஓகே. ம், ம், ம்.
பெண்கள் தர்ப்பணம்ன்றது வழியில் இப்ப பண்றாங்கன்னா எனக்கு தெரியல, ஆஹ் ஆனா எனக்கு தெரியல அந்த மாதிரி.
இப்ப ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா பெண்கள் பண்றாங்கன்னா அவங்க சார்பா யாரா பண்ணலாம். நான் அந்த வாத்தியாரியே பண்ண சொல்லலாம், வேற யாரா பண்ணலாம், ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணலாம்.
ம், ம். ஒரு சில வீடுகள்ல வந்து இந்த படையல் போடுறது அப்படிங்கிற பழக்கம் உண்டு.
ஆமா ஆமா பண்ணலாம் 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 பண்ணலாம்.
ஆ.
படையல் பண்ண படையல் போட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அவளுக்கு அந்த படம் இருந்தா படத்துக்கு முன்னாடி வச்சு இது மாதிரி அவ நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அவ ஸ்மரணங்க ஐயா, அவளை நினைக்கிறது சக்தி நம்ம முதல்லயே பார்த்திருக்கோம்.
ஆ. ம். ம். ம்.
இந்த சக்தி அங்க போய் சேருமான்னா சத்தியமா போய் சேரும். எங்கேயோ பணம் அனுப்புறா போறது, எங்கேயோ மெசேஜ் அனுப்புறா போறது, எங்கேயோ ஓடிபி அனுப்புறா, யார் அனுப்புறான்னு கூட தெரியல.
ம். ஆ, ஆ.
ஓடிபின்னு ஏதோ வருது, அடுத்த செகண்ட் அதை போடுறோம், உடனே பணம் வருது, உடனே மெசேஜ் வருது, உடனே ஆதார் கார்டு டவுன்லோட் பண்றோம், என்னென்னவோ நடக்குது.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
அப்ப இது வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்குன்னு பண்ணி பாருங்களேன்.
சரிதான், சரிதான்.
நம்பிக்கை இல்லாதவா விட்டுடுங்க, நம்பிக்கை இருக்கிறவா பண்ணுங்க.
புரியுது.
ஏன் நம்பிக்கை இருக்கிறவால குழப்பறோம்?
ஓகே. ஓகே.
சரியாங்க. ஆனா செய்யும் போது நம்ம என்னுடைய அனுபவம் செய்ய செய்ய க்ஷேமங்கள்.
கரெக்ட்டு தான். ம், ம், ம். புரியுது, புரியுது.
ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா, ஒண்ணு நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி கடன்ங்க ஐயா.
ம்.
இந்த சரீரம் அவங்க தானங்க கொடுத்தது, சரீரம் அவங்க இல்லாம என்னங்க அந்த சரீரம்?
ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நான் நினைக்கிறேன், அது நினைக்க சொல்றது நம்ம மதம்.
ஆமா, ஆமா, ஆமா.
மாசம் மாசம் அமாவாசை அன்னைக்கு நினைன்னு சொல்லுது, புரியுதாங்க ஐயா?
புரியுது. ம்.
மாசம் மாசம் அமாவாசை அன்னைக்கு நீங்க படையல் படையல் போடலாம்.
ஆமா, ஆமா.
படையல் போட்டுட்டு சாதத்தை காக்காக்கு வச்சிடுறது.
ம். ம். இ <laughs> ஆமா.
அமாவாசை அன்னைக்கு மட்டும் காக்கா ரொம்ப பிஸியா இருக்கும். டெய்லியுமே வைக்கல கூட அன்னைக்கு வைக்கணும்.
ஆ.
சைவம் ஒண்ணு சைவமா இருக்கணும், அசைவம் சாப்பிட மாட்டோம்.
அவ்வளோதான். ஓகே.
ஆஹ் அசைவம் சாப்பிடுறவா அன்னைக்கு சாப்பிட மாட்டோம்.
காக்கா நம்ம ஏற்கனவே இத நம்ம பேசியிருக்கோம். இந்த பதிலும் சொல்லியிருக்கோம். அ காக்கா வந்து வரல. இப்ப நம்ம கொண்டு போய் வைக்கிறோம். காக்கா வந்து எதையோ ஒண்ணு எடுத்துன்னு போயிட்டுன்னா, நமக்கு வந்து உடனே ஒரு சந்தோஷம் வருது.
சந்தோஷமா இருக்கும். எது எடுத்தான்னு வேற பாப்பாங்க எங்க அக்கா எல்லாம்.
காக்கா ஆமா.
காக்கா வரல. அன்னைக்கு தேதிக்கு காணோம். என்ன பண்றது?
கொஞ்சோண்டு தண்ணீரை வைத்து தண்ணீர்ல கொஞ்சம் கலந்துட்டு அந்த கொஞ்சோண்டு கொஞ்சம் எடுத்து தண்ணியில அப்படியே பூமியில பண்ணா வேற ஏதாவது எடுத்துக்கலாம்.
அ. அ. எடுத்துக்கலாம்.
ஆஹ் அங்க மேலே பட்சிகள் இருக்கு பாருங்க மேல, அது மாதிரி.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா. சோ ஏதோ ஒண்ணு. காக்கா வரணும்னு இல்ல.
இல்ல கடல்ல இதுல கலந்துடலாம், இதுல தண்ணீர்ல நீர்நிலை இதெல்லாம் ஆர்கானிக் தானே.
அ. அ. ஆமா, ஆமா.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வராத இடத்தில் சில இடங்கள்ல வராம இருக்கலாம்.
கொஞ்சம் எடுத்து இது பண்ணிட்டு. ஆ.
வரக்கூடிய இடத்துல நீங்க வைங்கோ. அன்னைக்கும் அது பிஸியா தான் லேட்டா தான் வந்து சாப்பிடும், வச்சுட்டு வந்துருங்க, அது மட்டும் சாப்பிட்டோம்.
ஆ. ஆமா. சரி, சரி, சரி.
பட் ஆனால் முன்னோர்களை நினைக்கக்கூடிய ஒரு நாள், நம்முடைய நன்றி கடனை போக்கக்கூடிய நாள், நம்முடைய கர்ம வினைகள் பித்ருகர்மாக்கள் ஒழுங்காக செய்து கொண்டிருந்தாலே வீட்டில் எந்த தோஷங்களும் இருக்காது.
ஆ.
நம்ம இந்த தோஷங்கள் எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடியது அம்மா அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவளை நல்லா பாதுகாக்கணும்.
ம், ம். ம். ம்.
ஆஹ் ஆஹ் இரண்டாவது, அவர்கள் காலமான பிறகு இது போன்ற கர்மா வினை கர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். இது ரெண்டு செஞ்சுட்டு இருந்தாலே எல்லாத்துக்கும் ஒரு பூர்த்தியானதுங்க ஐயா.
ம். ஓ!
ஸோ அந்த thai amavasai நமக்கு ஆஹ் நமக்கு அனைத்து விதமான உத்தராயணம் பிறந்து முதல்ல வரக்கூடிய அமாவாசைன்றதுனால மிகவும் சிறப்பானது.
ம். ம். ஆ, விசேஷம்.
பன்னிரெண்டு மாதங்கள் செய்ய முடியாதவர்கள் கூட இந்த ஆடி அமாவாசை, thai amavasai, மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ஓ! செய்யணும்.
இன்னைக்கு தானே அமாவாசையை பௌர்ணமி ஆக்கின தினமும்.
ஓகே, ஓ ஆ, ஆமா.
ஆஹ் அபிராமி பட்டர் அவரு இந்த அமாவாசையை வந்து இந்த இந்த எவ்வளவு புண்ணியம் அப்ப பாருங்க, எவ்வளவு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு பாருங்க.
ஆமாமா. அது இருக்கே. ஆமா. ஆ.
இந்த உத்தராயணம் பீஷ்மரும் பாத்தீங்கன்னா அவர் வெயிட் பண்ணார், பீஷ்மாஷ்டமின்னு கொண்டாடுவா.
ம். ம். ம்.
உத்தராயணமே ரொம்ப பலம் தரக்கூடியது. ஏன்னா பகல் பகல் பொழுதுங்க ஐயா, தேவர்களுக்கு பகல் பொழுது.
ஆ.
காத்தால ஆறுல இருந்து எட்டு தான் இந்த இந்த தை மாசம்.
புரியுது, புரியுது. ஆ.
இந்த காத்தால ஆறுல இருந்து சாயங்காலம் ஆறு தான் இந்த உத்தராயணம், இந்த ஆறு மாதங்கள்.
ஆ, ஆ, ஆ.
அப்ப காத்தால ஆறு மணிக்கு என்ன ஃப்ரெஷ்ஷா இருப்போம் நம்ம.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இந்த வரக்கூடிய ஒரு பித்ருக்களை வழிபடக்கூடிய நாள் இது போன்ற ஒரு புண்ணிய கா புண்ணிய நாள் பாருங்க.
ம்.
அம்பாள் என்ன பண்ணா, அம்பாளால மாத்த முடியாத. எங்க தந்தையார் அடிக்கடி சொல்லுவார், நான் ரொம்ப சேலஞ்சிங்கா பேசுவேன், அம்பாள் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
பட் நான் பெருசாகி இந்த நிகழ்வுகள் பார்க்கும் பொழுதுதான் அதெல்லாம் அப்பயும் நான் நம்பினேன். பட் எனக்கு முழுக்க தெரியல அப்ப.
ஆ.
பட் நம்ம அனுபவம் அனுபவிக்கும் பொழுது இதெல்லாம் முடியும், சத்தியம் அப்படின்றது நமக்கு தெரிகிறது.
ம். ம், ம். புரியுறது, புரியுது.
இப்போ அமாவாசையை பௌர்ணமி ஆக்க முடியுமா? அம்பாள் நினைச்சா பண்ண முடியும்.
பண்ண முடியும், பண்ண முடியும்.
பிரபஞ்ச சக்தி அவ தானே அந்த, அதுவும் உண்மையா இருந்ததுனால தானே பண்ணா.
ஆமா.
அந்த ராஜாவுக்கு புரிய வைக்கணும், இது மாதிரி ஒரு பாவம் வரும்னு பண்றதுக்கு தானே பண்ணா.
நிச்சயமா, நிச்சயமா. ஆ.
அந்த ஒரு விசேஷமா கொண்டாடுவா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம இதுல திருக்கடையூர்ல ரொம்ப அந்த ஆதீனகர்த்தர் அவர்கள் பார்த்தோம்னா எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க.
ஆ, ஆ, ஆ. ஓ!
இதுல திருக்கடையூர்ல இந்த அபிராமி அந்த சந்திரன் வர்றது எல்லாமே வர மாதிரியே பண்ணுவா, எனாக்ட் பண்ணுவாங்க.
ஓ! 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 சரி, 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 சரி.
இந்த பாடல்கள்லாம் பாடி ஓதுவாமூர்த்திகள் அவெல்லாம் பாடல்கள் பாடி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க இன்னைக்கு.
ஆ, ஆ, ஆ. ஓ! சிறப்பு, சிறப்பு.
அங்க திருக்கடையூர் அருகில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சென்று தரிசனம் செய்ய வேண்டிய சக்தி.
ஆ. அன்னைக்கு மாலையில நடைபெறுமா அது அந்த நிகழ்ச்சி?
ஆமா ஆமா ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அது.
Okay, okay. ஓ!
இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு thai amavasai அன்னைக்கு.
சிறப்பு, சிறப்பு. ஆ, ஆ, Okay, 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 okay.
இந்த பூமியில தாங்க இதெல்லாம் இருக்கு. இந்த நம்ம நாட்டுல பாரதத்துல எல்லாம் இருக்கு.
ம்.
வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் இப்ப பார்க்கக்கூடிய வசதி இருக்கு. அங்க இருந்து அவ பார்த்துக்கலாம்.
ஆ, பார்க்குறாங்க.
வேற நேரடி ஒளிபரப்பும் பண்ணுவா.
ஓ! அப்படியா?
பண்றோம்.
ஓ! Super, super. Right, right.
thai amavasai அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க.
ஆ, அற்புதம், அற்புதம்.
தை அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்தா நமக்கு அஹ், ஷியாமலா நவராத்திரின்னு ராஜமாதங்கிக்குரிய நவராத்திரி ஏற்படுகிறது.
தொடங்குறது. ஓகே. அது குறித்தும் நம்ம வந்து நம்ம பேசுவோம்.
அதுவும் ஆமா ஆமா.
டீட்டெயிலா பேசுவோம் அது. அ நேயர்களே, thai amavasai குறித்த கேள்விகள நான் குடுத்திருக்கேன் நானு. இதுக்கு முன்னாடியும் நம்ம பேசியிருக்கோம். நீங்க அந்த பழைய லிஸ்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல பாருங்க. அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம நீங்க தெரிவிங்க. நிச்சயமாக நான் ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் பெற்று தர்றேன் நானு. ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க.
நமஸ்காரங்கள்.
ரொம்ப நன்றி.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.